Welcome guys, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நிறைய விலங்குகள் இருக்குது. ஆனால் ஒரு சில விலங்குகள்லாம் வந்து அதோட ஆப்போனண்ட்டை சரியாக கணிக்காமல் போய் மாட்டிக்கின்னு சிக்கி சின்ன பண்ண வர வீடியோ தான் இது. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் மறக்காமல் Tamil Social Facts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ண அப்போ நாம போகிற வீடியோ உங்களுக்கு வந்து வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்க, ஒரு மலைப்பாம்பு எதை கூட மோதனே தெரியாமல் மோதி உடம்பு ஃபுல்லாகவே முள்ளு முள்ளாக குச்சி குச்சியாக குத்தி வச்சுங்குது. அதோட ஆப்போனண்ட்டு யாருன்னு கூட தெரியாமல் மோதனா இப்படி தான். எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும். அந்த மாதிரி இவர் பிளான் பண்ணாமல் முள்ளம்பன்றி கிட்ட போயிட்டு அதை சாப்பிட்லான்னு போயிருக்காரு. அங்கே செம்மடி வாங்கி உடம்பு ஃபுல்லாகவே முள்ளு முள்ளாக குத்தி கடைசியில் அந்த பாம்பு இறந்துச்சுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் ஒரு பாம்பு ஒரு எதிரியை எப்படி கணிக்கணும் அப்படின்றது கூட தெரியாமல் தான் போயிட்டு பிடிக்குதுன்னே சொல்கிறாங்க. அது பார்த்தாவே எதுவாக இருந்தாலும் இறையாக தான் பார்க்க மாட்டேன்டா, இது வந்து சாதாரண ஒரு உயிரினம் அப்படின்லாம் பார்க்காது. அதனால தான் இவர் இந்த மாதிரி எதிரிக்கிட்ட அடி வாங்கி உட்காந்து நிற்காரு. அடுத்து இந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து எப்பாவது ரேராக தான் நடக்கும். ஏன்னா ஒரு ஷார்க்கை வந்து ஒரு ஆக்டோபஸ் வந்து பிடிச்சி சாப்பிச்சுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இந்த மாதிரி நடந்திருக்கு. இதை கண்ட வீடியோ எடுக்கலாம் நீங்கள் நம்பிக்க மாட்டீங்க. இந்த வீடியோவை பாருங்கள், ஒரு ஷார்க்கு போயிட்டே இருக்குது. ஆனால் அதையே வந்து ஆக்டோபஸ் பிடிச்சி அதை கடிச்சு சாப்பிட்றது, அதாவது அதை பிடிக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா கடலில் வந்து ஷார்க்கெல்லாம் வந்து ரொம்ப அக்ரெசிவான மீன் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மீனையே வந்து இந்த ஆக்டோபஸ் பிடிச்சி சாவச்சு சாப்பிடுது. அதை பார்த்தீங்கன்னானே தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். பாருங்கள், அதை எப்படி பிடிச்சி அதை எப்படி சாப்பிடுதுன்ட்டு. ஷார்க்காக இருந்தாலும் கடலில் அதுக்கு ஈவனான ஒரு எனிமீஸ் இருக்காங்க அப்படின்றத அது தெரிஞ்சு தான் வச்சுருக்கோம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மாட்டி தான் சீக்கிரமாக செத்து போயிடும். இதை பாருங்கள் எப்படி சண்டை போடுது, எப்படி விடாம. இப்போ வேற லெவல் இல்லை. இதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த மாதிரிலாம் கடலில் நடக்குதான். அடுத்து இதை பாருங்க, நாய் கரடியை தெத்துது. இது பார்க்கறதுக்கு ரொம்ப காமெடியாக இல்லை, இருந்தாலும் நாய்க்கு வந்து இவ்வளோ தைரியம் இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோன்னு கூட சொல்லலாம். நாய் வந்து எதுக்குமே பயப்படாது. குறிப்பாக பாருங்க, அந்த உருவத்தை விட 10 மடங்கு பெருசாக இருக்கும் அந்த கரடி. அதையே போய் தெத்துதுன்னா அதுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். நம்மளை விட கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்தாவே அவங்கள பார்த்து மிரட்டத்துக்கோ இல்லை பேசுறதுக்கோ பயப்படுவோம். ஆனால் நாய்க்கு அந்த மாதிரி பயமே கிடையாது. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும் எவ்வளோ பேர் கரடியாக அது போய் தெத்துதுன்னா பாருங்கள். அதனால தான் எல்லாருமே நாயை வீட்டில் வளர்க்குறாங்க, ரொம்ப நன்றியாக இருக்கும். ஆனால் இதை பாருங்கள் எவ்வளோ தைரியமாக போய் தெத்துட்டு இதை பார்த்துட்டு அலறச்சின்னு ஓடுது கரடி. இந்த மாதிரி நாய் வளர்க்கணுங்க வீட்டில் வளர்த்தா.
உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நாய் வந்து தைரியமாக இருக்கலாம் இல்லை பயந்த வழியாக இருக்குமான்றதை கமெண்ட் சென்டரில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஏய் ஏய் எங்கே போகிற, நான் உன்னை விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பூனை போய் ஆக்டோபஸை பிடிக்குது. என்னதான் ஆக்டோபஸை பூனை பிடிக்கணும்னு நினச்சாலும் அதை இங்கே பிடிக்க முடியாது. அடுத்து ஒரு காமெடி பாருங்க, இதை செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பூனை போயிட்டு ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஆக்டோபஸை வந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவார். அப்போ அவர் மூஞ்சில் ஒட்டிக்கும், அவரோட ரியாக்ஷன் மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏய் எங்கே போகிற எங்கே போகிற, போகாத போகாத, ஏய் நான் ஒன்று எடுத்துட்டம்பா அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறாரு. இங்கே பாருங்க, கையில் வச்சு என்ன பண்ணுறாரு, மாட்டினாரு. எவ்வளோ காமெடியாக இருக்குல்ல. எந்த ஒரு பூனையாக இருந்தாலும் கொஞ்சம் துரு துருன்னு தான் இருக்கும். ஆனால் அது எந்த பொருளை எடுக்கணுன்றதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சேவல். சேவல் எப்பவுமே வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் ஒரு சில சேவல்கள். ஆனால் இந்த சேவலை பாருங்க, ஏய் கிட்ட வராத கிட்ட வராத கிட்ட வராத சொல்கிறல அப்படின்ற மாதிரி தைரியமாக எல்லாரையும் தெத்துது இல்லை. ஆனால் இந்த சேவல்கள் வந்து வெளிநாடுகள் மட்டும்தான் தெத்துமான்னு கிடையாது, நம்ம ஊரில் இருக்கிற சேவல்களும் நிறைய தெத்தும். ஒரு சில நேரத்தில் பெட்டை கோழிகளும் வந்து தெத்தும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அடை காக்கும் போது நீங்கள் கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக அது தெத்தும். அதே மாதிரி அது குஞ்சு பொரிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கிட்டே போக முடியாது. கோழிக்கே இவ்வளோ தைரியம் இருக்குது பாருங்கள், அவ்வளோ பேர் உருவத்தை எப்படி கொத்தி தெத்துதுன்ட்டு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஃபன்னியாக இருக்குல்ல. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க இருக்குது. இந்த மாதிரி நீர் யானைலாம் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் அதோட பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட வெயிட் எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1800 கிலோகிராம் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் இது கடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, ஹெவி ஃபோர்ஸாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு கருமிஞ்சனில் மாட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமா. இருந்தாலும் இந்த ஹைனா அப்படின்னு சொல்கிறாங்களா, இந்த மிருகம் மட்டும் எதை பார்த்துமே பயப்படாதுங்க. ஏன்னா எப்பவுமே போயிட்டு எதுவாக இருந்தாலும் அதை வேட்டையாடி சாப்பிட்டுடணும், இல்லைன்னா திருடி சாப்பிட்டுடணும், அந்த மாதிரி தான் எண்ணம் இதுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இதை பாருங்க, எவ்வளோ கூட்டமாக வெளியில் நின்றுன்னு பார்த்து நிற்குதுங்க. அதுங்களுக்கு தைரியம் கொஞ்சம் அதிகம்னே கூட சொல்லலாம். இருந்தாலும் அவர் தண்ணிக்குள்ளே போனார், அவ்வளோதான், அவர் சோலி முடிஞ்சுது. ஏன்னா சிங்கமாக இருந்தாலும் இது எதிர நிற்க முடியாது தண்ணிக்கு பக்கத்தில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உலகத்துக்கே தெரிஞ்சது, கீரிப்பிள்ளைக்கும் பாம்புக்கும் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இது ரெண்டுமே சண்டை போட்டுக்கினே இருக்கும், எப்போ பார்த்தாலும் சண்டை போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எப்போ பார்த்தாலும் சண்டை போடாது. கீரிக்கு வந்து அதோட கூண்டை வந்து, அதாவது உள்ளே இருக்கிற அதோட குட்டிக்கு ஏதாவது ஆபத்து வருமோன்னு தான் பாம்பை வந்து தாக்க வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா கீரியோட குட்டியை வந்து அப்படியே முழுங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனாலேயே கீரிக்கு பாம்பை பார்த்தா பயம். அது மட்டும் இல்லாமல் தைரியமாக போயிட்டு அதை கச்சி சாப்பிட்ரும், அப்படின்னா கச்சி சாவச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ தைரியமாக இருக்குது. எம்மத்தூண்டு உருவம் எப்படி பயப்படாமல் போய் கிட்ட நிற்குது பாருங்க. இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக்கை போட்டு விடுங்க.
இதை பாருங்க, ரொம்ப காமெடியாக இருக்கும். ஒரு ஐனா வந்து கழுதையை வேட்டையாடலான்னு வந்தால் இந்த கழுதை வந்து அவரை வேட்டையாடி பிடிச்சிக்கின்னு என்னென்ன பண்ணுது பாருங்க. ஐனா அப்பயே நினச்சிருக்கோம், ஆஹா நம்ம இந்த பக்கமே வந்துடக்கூடாதுடா அப்படின்ட்டு. இது பாருங்க, இதுகிட்ட மாட்டிக்கின்னு எப்படி முழிக்குதுன்ட்டு. இது தெரியாதனமாக இங்கே வந்து மாட்டின்னு இருக்குமா இல்லை தெரிஞ்சுதான் மாட்டிக்கணுமான்னு தெரியல. ஆனால் ஐனா எப்பவுமே கூட்டமாக தான் வேட்டையாடும், இந்த மாதிரி தனியாலாம் வேட்டையாடாது. இது மாதிரி தனியாக வேட்டையாடினா இந்த மாதிரி தான் மாட்டிக்குமா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிரேன். குங்ஃபு பாண்டால பெரிய ஆக்டிங் பண்ண இவர் அதே மாதிரி இங்கே சண்டை போடுவார்னு பார்த்தா கண்டிப்பாக அதே மாதிரி தான் சண்டை போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டு புலியை இது ஈஸியான வேட்டை நம்மளை சாப்பிட்லாம் பார்த்துட்டு ஓடி இருக்காங்க. ஆனால் அவர் எதிர்த்து நின்று எப்படி சண்டை போடுறாருன்னு மட்டும் பாருங்கள். என்ன ஒன்று, இவர் குங்ஃபு ஸ்டைலில் தான் சண்டை போடல, இருந்தாலும் எப்படி எதிர்த்து நின்று சண்டை போடுது பாருங்கள், வேற லெவலு. புலியை பார்த்தா நம்மளாம் பயந்துருவோம். அது பாருங்கள் எவ்வளோ தைரியமாக சண்டை போடுது புலி. அது ஈஸியான வேட்டைன்னு சொல்லி மொக்க வாங்கினது தான் இங்கே மிச்சம். இதை பாருங்க, நாய் எப்படி தலை தெறிக்க ஓடுதுன்ட்டு. இதை பாருங்க, நாய் அவர் ஒரு அணில சாதாரணமாக நினச்சி குறைச்சி நிற்கிறாரு. ஆனால் இங்கே அவர் மாட்டிக்கணும் முழிக்கிறத மட்டும் பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எலக்ட்ரிக்கல் ஈல். இந்த எலக்ட்ரிக்கல் ஈல் கரண்ட் இருக்குன்னு தெரியாமல் போயிட்டு அந்த முதல்ல அதை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 600 வோல்டேஜ் பாஸ் பண்ணுமா. அப்படி பாஸ் பண்ணால் முதல்ல என்ன ஆகும்? கடைசியில் செத்து தான் போகணும். ஓகே வாஸ், இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை வந்து பார்க்குறேன். இது உங்கள் Tamil social facts. Bye bye.